அன்ஷிதா வந்து சிறந்த தொழிலாளியா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day sixty six labour பிரச்சனையே ஓடிட்டு இருந்ததுங்க. தொழிலாளி தொழிலாளி கான்செப்ட்லேயே இன்னைக்கு ஓடிட்டு இருந்தது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கேஸ்க்கான பிரச்சனை, டாய்லெட்ல தண்ணி வரலங்க. திரும்பவும் பிக் பாஸ் சொல்லிட்டாரு, ஒழுங்கா சைக்கிள் ஓட்டல. முத்துக்குமரன் வந்து சாரி கேட்டுட்டு இருந்தாருங்க, நான் செஞ்சது தப்புதான் சொன்னதுனால எல்லாருமே அவரை வந்து மன்னிச்சாங்க. ஆனா தார்ஷிகா மன்னிக்கவே இல்லை. தார்ஷிகா வந்து மன்னிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து மன்னிச்சாங்க. விஷாலும் சொல்லிட்டு இருந்தாரு, நம்மளாம் பண்ணிட்டு இருந்தா நம்மள மன்னிச்சிருக்க மாட்டாங்க, ஆனா முத்துக்குமரனுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலா மன்னிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மஞ்சரி ஜாக்லினும் முத்துக்குமரனை மன்னிச்சது மத்த பிளேயர்ஸ்க்கு பிடிக்கல. ரெண்டு டீமா பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு கிளியரா தெரியுது. லாஸ்டா பாத்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டிட்டே இருந்தாருங்க. முத்துக்குமரன் வந்து தொழிலாளியா ரொம்ப நேரம் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தார். சரியான போருங்க. ரயான் வந்து யூனியன் லீடர் ஆனாரு, அது வரைக்கும் பரவாயில்லங்க. அட்லீஸ்ட் இந்த வாட்டியாவது எல்லாரும் வந்து சேர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க ரயான்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.